பாஜகவினுடைய மாநில தேர்தல் பொறுப்பாளர் மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல்ஜி அவர்களும் எங்கள் மாநில தலைவர் திரு nainarnagendran உள்ளிட்ட தலைவர்கள் இப்போது எதிர்க்கட்சி தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திப்பதற்காக அவருடைய வீட்டிற்கு காலை உணவிற்காக எல்லாம் வந்திருக்கிறோம். அதனால நேத்திலிருந்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது நிச்சயமாக 26 தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பலம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால நாளை பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சென்னை வருகின்ற பொழுது அங்கு கூடுகின்ற கூட்டம் என்பது தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றத்திற்கு கட்டியம் கூறுகின்ற கூட்டமாக இருக்கும். இதுக்கப்புறம் 1 செகண்ட், இந்த பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் மத்திய அமைச்சர் உங்களை எல்லாரும் சந்திச்சு நிச்சயமா விஷயத்த சொல்லுவாங்க. ஓகேங்களா? நன்றி. பாஜகவினுடைய மாநில தேர்தல் பொறுப்பாளர் மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல்ஜி அவர்களும் எங்கள் மாநில தலைவர் திரு nainarnagendran உள்ளிட்ட தலைவர்கள் இப்போது எதிர்க்கட்சி தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திப்பதற்காக அவருடைய வீட்டிற்கு காலை உணவிற்காக எல்லாம் வந்திருக்கிறோம். அதனால நேத்திலிருந்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது நிச்சயமாக 26 தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கூட்டணியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பலம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால நாளை பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சென்னை வருகின்ற பொழுது அங்கு கூடுகின்ற கூட்டம் என்பது தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றத்திற்கு கட்டியம் கூறுகின்ற கூட்டமாக இருக்கும். இதுக்கப்புறம் 1 செகண்ட், இந்த பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் மத்திய அமைச்சர் உங்களை எல்லாரும் சந்திச்சு நிச்சயமா விஷயத்த சொல்லுவாங்க. ஓகேங்களா? நன்றி.